ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை எந்த தேதியில வருகிறது, இந்த ஆடி கிருத்திகை அன்று எப்படி நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும், நேரம் என்ன, வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் என்ன, நம்முடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீர்வதற்கு என்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம அந்த பதிவுல ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேலண்டர்ல போட்டிருக்கக்கூடியது நாளைய தினத்துல தான் நம்மளுக்கு கிருத்திகை அப்படிங்கிறது வருதுன்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா? இந்த கிருத்திகை எந்த தேதியில நம்மளுக்கு வருது, இந்த கிருத்திகை இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல நாம முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன கேட்கிறோமோ அது நிச்சயம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்தவர் முருகப்பெருமான். அவங்கள வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அதனாலதான் ஆஹ் சிவபெருமான் வந்து அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க, நீங்க வந்து கார்த்திகை நட்சத்திரங்களாக வானில் வந்து ஜொலிப்பீங்க. அதே மாதிரி உங்களை இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் ஒருவர் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணமே முருகன் அருள்வார் அப்படின்ற ஒரு வரத்தையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதனாலதான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன தேவைகளோ அதை நீங்க முருகப்பெருமான் கிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம். சரிங்க, இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல நாம முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்ப திருமணம் ரொம்ப தள்ளிக்கிட்டே போகுது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, ஒரு வரன் நல்ல வரன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி குழந்தை வரத்திற்காக நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சஷ்டி அன்று குழந்தைக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகச் சிறப்பு. மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டியில நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதாவது குழந்தைக்காக விரதம் இருந்து, நான் பொதுவா விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பதவி உயர்வு, இப்போ நாம ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா நம்மளுக்கு பதவி உயர்வு வேணும், ஒரு தலைமை பண்பு வேணும், நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்க, இந்த கார்த்திகை நட்சத்திரம் முதல்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிறதா முப்பதாம் தேதி வருகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு நாற்பத்தி ஒன்று நிமிடங்கள்ல இருந்து நம்மளுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது துவங்குகிறது. முடிவடைகிறது எப்பன்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம். உங்களுக்கு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா பொதுவாகவே முறைப்படி கிருத்திகை அன்று நாம முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணியோட நாம விரதம் இருக்கணும். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதியே நாம விரதத்தை துவங்கி கொள்ள வேண்டும். காலையில நீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா மதியம் வந்து ரொம்ப எளிமையான உணவா எடுத்துக்கொள்ளலாம். இரவு ஒரு பால் பழம் சாப்பிட்டுட்டு நீங்க அது மாதிரி எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுவதுமாகவே நீங்க உபவாசமாக இருக்கலாம். நிறைய பேருக்கு தளிகை போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. மதிய நேரம் வந்து சாம்பார், கூட்டு, பொரியல், வடை, பாயாசத்தோட செஞ்சு அவங்களுக்கு வந்து படைச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கூட நீங்க மதியம் நீங்க வழிபாடு செய்யறீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல நீங்க விரதம் இருந்து கார்த்திகை நட்சத்திரத்திலேயே உங்களுடைய விரதத்தையும் முடிவு செய்து கொள்ளலாம். இது ரொம்ப விசேஷம். இல்லைங்க, நாங்க எப்பவுமே மாலை நேரத்துல தான் நாங்க வந்து விரதம் வந்து வழிபாடு செஞ்சு விரதத்தை நிறைவு செய்வோம் அப்படிங்கிறவங்க மாலை நேரத்திலையும் நீங்க செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. இப்போ நாம வழிபாடு செய்யறதும் விரதம் இருக்கிறதுமே எந்த ஒரு நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் இல்லாதது. நம்ம வசதிக்கு நாம எந்த முறையில வழிபாடு செய்யணுமோ அப்படி செய்யலாம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு சண்டேங்க, நாங்க வந்துட்டு அன்னைக்கு விரதம் இருக்க முடியாது, திங்கட்கிழமை இருந்துக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. தாராளமா இருக்கலாம். திங்கட்கிழமை நீங்க ஒரு நேரம் விரதம் இருந்து மதியம் நீங்க தளிகை போட்டு நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, நாங்க மாலை நேரத்துல தான் வழிபாடு செய்யறோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா மதிய நேரம் நம்மளுக்கு ஒன்னு நாற்பதோட கிருத்திகை நட்சத்திரம் முடிவடைகிறது. அதனாலதான் நான் மதியம் நீங்க தளிகை போட்டு உங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றேன். இதுவுமே உங்களுடைய வசதிக்கு எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ நீங்க அந்த முறையில நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். சரிங்க, நம்மளுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானை நாம எப்படி வழிபாடு செய்யணும்? இப்ப விரதம் இருக்கிறதா சொல்லியாச்சு. இப்ப எப்படி வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டுல விக்கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா இந்த அஞ்சு பொருட்களால நீங்க அபிஷேகம் பண்ணணும். பால், தயிர், தேன், திருநீரு, பன்னீர். இந்த ஐந்து பொருட்களால கண்டிப்பா நீங்க அபிஷேகம் செய்யலாம். எங்க வீட்டுல விக்கிரகம் இல்லாம வெறும் படம் மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னா படத்தை நல்லா பன்னீர் வந்து தண்ணியில கலந்து அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு செவ்வரளி பூக்களால அவங்கள வந்து நல்லா முருகப்பெருமான அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக உங்களுக்கு வந்து என்ன வாய்ப்பா இருக்குதோ என்ன வேணாலும் செஞ்சு வைக்கலாம். ஆனா கண்டிப்பா நாம முருகன் வழிபாட்டுல இருக்கக்கூடிய ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன். இந்த தேனும் தினையும் கலந்து நீங்க ஒரு நாலஞ்சு உருண்டை பிடிச்சு கூட நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கலாம். பஞ்சாமிர்தம் அதே மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலையும் நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க நெய்வேத்தியத்தை வந்து முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு தீபம் என்ன ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்கோண தீபம் ஏத்தணும். இந்த ஷட்கோண தீபத்தை எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் நிறைய தடவை நான் நான் பதிவா போட்டிருக்கிறேன். நீங்க நட்சத்திரம் போட்டு அதுல வந்து ச ர வ ந ப வ அப்படின்றத எழுதிட்டு நடுவுல வந்து ஓம், இதுல ஒவ்வொரு எழுத்து மேலேயும் ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊத்தி தான் தீபம் ஏத்தணும், நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்தக்கூடாது. அதை நான் அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் விட்டு தீபம் ஏத்திட்டு இந்த சட்கோண தீபத்தை நீங்க கார்த்திகை நட்சத்திரத்தன்று நீங்க ஏற்றுவது மிக மிக சிறப்பு. ஏன்னா ஆறு கார்த்திகை பெண்கள் ஆறு முகனை வளர்க்கப்பட்டதால் தான் நாம கார்த்திகை நட்சத்திரத்தன்று நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளே நம்மளுக்கு கிடைச்சது. அந்த ஆறு கார்த்திகை பெண்களை குறிக்கும் வகையில நம்மளுக்கு ஆறுமுகனுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றி நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். அதனால நாளைய தினத்துல கண்டிப்பா இந்த சட்கோண தீபம் நீங்க கண்டிப்பா வரைஞ்சுக்கோங்க. இதை நிறைய பேர் வந்து இந்த சட்கோண தீபத்தை ஏத்தி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதற்கப்புறமாக நீங்க திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் பாராயணம் பண்ண பண்ணலாம், கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கந்த சஷ்டி என்ன முருகனுடைய பாடல்கள் உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமானை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ என்ன நடக்கணுமோ அந்த விஷயத்த மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கண்டிப்பா முருகப்பெருமான் தருவார். அதனால நல்லா முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது நெய் பிரசாதமாக இதை வைப்பாங்க. நிறைய பேர் தளிகை போட்டும் படையலிட்டு நம்ம வந்து வழிபாடு செய்வாங்க. உங்கள் வழக்கம் என்னவோ அது மாதிரி நீங்க செய்து கொள்ளலாம். நீங்க மதியம் வந்து நீங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்றீங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம். மாலை நேரத்திலேயும் உங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களினுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் வராமல் முருகப்பெருமான் ஒரு காப்பு போல ஒரு கவசமாக இருந்து காப்பாற்றுவார். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துல நீங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். நீங்க இன்று பரணியிலிருந்தே நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக இருந்து கொள்ளலாம். சரி, இந்த கிருத்திகை நட்சத்திரம் எந்த நாள்ல வருது? இருபத்தி ஒன்பதாவது நாள்லயும் வருது, முப்பதாவது நாள்லயும் வருது. நம்ம எந்த நாள்ல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பாத்திரலாம்.
உங்க ஊர்ல
முருகப்பெருமானுடைய ஆலயம் இருக்குதுன்னா அங்க சென்று நீங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்திகை வழிபாடுகள் நடக்கிறதா இல்ல முப்பதாம் தேதி அங்க வழிபாடு செய்யறாங்களா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யலாம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து திருத்தணியில இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த கிருத்திகை வழிபாடு அப்படிங்கிறது செய்யறாங்க. திருச்செந்தூர்ல முப்பதாம் தேதி செய்யறாங்க. பழனியிலையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி செய்யறாங்க. உங்க ஊர்ல எது எந்த நாள்ல செய்யறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு நாளுமே ரொம்ப விசேஷம். இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க நீங்க கிருத்திகை அன்று வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்தே உங்க விரதத்தை நீங்க துவங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பரணி விரதமும் அதுல அடங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்தே விரதத்தை துவங்குகிறீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை மதியம் தளியலிட்டு நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தன்றேவே நீங்க விரதம் இருந்து அந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடைய உங்க விரதத்தையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு உங்க கோவில்ல என்னைக்கு நடக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யலாம். வீட்டுல செய்யறீங்க அப்படின்னா தாராளமாக செவ்வாய்க்கிழமை காலையில செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரமும் தாராளமாக விரதம் இருக்கலாம்.
அன்றைய நாள் நீங்க தாராள.
இப்ப ஒரு நாள் நாங்க விரதம் இருக்கிறோம் அப்படின்னா கூட நீங்க திங்கட்கிழமையில வந்து நீங்க காலையில குளிச்சுட்டு உங்க விரதத்தை ஆரம்பித்து மதியத்திலேயே நீங்க தளியலிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளலாம். இதுவும் ரொம்பவே சிறப்பு. உங்க வசதிக்கு எதுவோ அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.